Good evening students. இன்னைக்கு நம்ம 7th standard Mathsல அல்ஜீப்ரா டேர்ம் 3ல அல்ஜீப்ரா பார்க்குறோம். ஸோ லாஸ்ட் கிளாஸே நான் வந்து உங்களுக்கு Identities எல்லாம் என்னென்ன Identities அப்படிங்கிறத சொல்லியிருந்தேன். ஸோ முக்கியமான ஒரு நாலு Identities தான். A plus b the whole squared, a minus b the whole squared, a plus b into a minus b, x plus a into x minus a. ஒரு நாலே நாலு ஐடென்டிட்டி தான். இந்த Identities யூஸ் பண்ணி ப்ராப்ளம் சால்வ் பண்றது எப்படி அப்படிங்கிறது நான் இந்த Identities எல்லாமே உங்களுக்கு அதனுடைய ப்ரூஃப்ஸ் எப்படி வந்து அந்த Identities ப்ரூஃப் பண்ணியிருக்காங்க, அந்த முற்றொருமைகளை எப்படி வடிவியல் முறைப்படி ப்ரூவ் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத வந்து நான் உங்களுக்கு சிமுலேஷன்ல காமிச்சிருந்தேன் லாஸ்ட் கிளாஸ் இல்லையா? ஒரே ஒரு ஐடென்டிட்டி காமிச்சிருந்தேன், பேலன்ஸ் இருக்கிறதுக்கு நீங்க பாருங்கன்னு சொல்லியிருந்தேன். என்னென்ன identities? X plus a into x plus b is equal to x squared plus x into a plus b plus ab. அடுத்தது a plus b the whole squared is equal to a squared plus 2ab plus b squared. A minus b the whole squared is equal to a squared minus 2ab plus b squared. A plus b into a minus b is equal to squared minus b squared. இந்த நாலே நாலு ஐடென்டிட்டி. இதுல நான் இந்த ரெண்டு ஐடென்டிட்டி உங்களுக்கு சிமுலேஷன் காமிச்சேன், இந்த ஐடென்டிட்டியும் சிமுலேஷன் காமிச்சேன். ஸோ நீங்க ஒரு தடவை திருப்பியும் அந்த சிமுலேஷன்ல நீங்களே வந்து ஒர்க் அவுட் பண்ணி பார்க்கலாம். ஒரே நிமிஷம். ஸோ இது ரிலேட்டட் Exercise ப்ராப்ளம் தான் நம்ம பார்க்க போறோம், சரிங்களா? இதுல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஃபேக்டரி இந்த கான்செப்ட் இங்க ஸ்டார்ட் ஆகுது, டேர்ம் 3ல தான் ஸ்டார்ட் ஆகுது. Identities அப்படிங்கிற கான்செப்ட் டேர்ம் 3ல தான் ஸ்டார்ட் ஆகுது. ஃபேக்டரைசேஷனும் டேர்ம் 3ல தான் ஸ்டார்ட் ஆகுது. இதனுடைய கண்டினியூட்டி அடுத்த வருஷம் 8th Mathsல அப்படியே இதே ஃபார்முலா கூட இன்னும் ரெண்டு ஃபார்முலா எக்ஸ்ட்ராவா வரும், அவ்வளவுதான். இதனுடைய கண்டினியூட்டி அப்படியே அடுத்த வருஷம் வருது, 9th ஸ்டாண்டர்ட்ல வருது, 10th ஸ்டாண்டர்ட்ல வருது. ஸோ இது பேஸ், அதனால சிமுலேஷன் நல்லா தெளிவா அது எப்படி அந்த ப்ரூவ் வந்தது, ப்ரூஃப் பண்ணாங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க, சரியா? சரி, அதுக்கு முன்னாடி இன்றைக்கான ஒரு மோட்டிவேஷனல் திருக்குறளா நான் ஒரு திருக்குறள் உங்களுக்கு சொல்றேன்.
உழுதுண்டு உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வார், மற்றெல்லாம் தொழுதுண்டு பின் செல்பவர். They alone truly live who earn by their own effort. The rest merely survive by depending on others. Hard work leads to real success. Students must put in sincere effort rather than depend on others. அதாவது நம்மளை நம்பி நம்ம ஒரு வேலையை கரெக்டா செஞ்சோம் அப்படின்னா அதனுடைய ரிசல்ட் வந்து ரொம்ப பர்ஃபெக்டா இருக்கும். நம்ம எக்ஸாம்க்கு படிச்சு நம்ம வந்து எழுதுறதுக்கு போனோம்னா அதனுடைய ரிசல்ட் வந்து நீங்க பார்க்கக்கூடியது ரொம்ப ரொம்ப பர்ஃபெக்டா இருக்கும். நீங்க படிக்காம உங்க ஃப்ரெண்டை நம்பிட்டு போனீங்க அப்படின்னா அங்க உங்களோட ரிசல்ட் எப்படி இருக்கும்? மோசமா தான் இருக்கும். கண்டிப்பா எப்படி இருக்கும்? ரொம்ப மோசமா தான் இருக்கும். கரெக்டா? ஸோ அதனால உங்களை நம்பி நீங்க படிச்சு வாழ்க்கையில முன்னேறத்துக்கு வழிய தேடுங்க. ஓகேவா? சோ படிக்கிறத ஒரு காலத்துலயும் நீங்க அடுத்தவங்கள நம்பி விட்டுறாதீங்க. ஓகே, பாடத்துக்குள்ள போயிடலாமா? ஒரே நிமிஷம். A plus B the whole squared is equal to A squared plus B squared plus 2ab. இது ப்ரூவ் எப்படி வந்ததுங்கிறது நான் உங்களுக்கு லாஸ்ட் கிளாஸ்லயே சொல்லிட்டேன் இல்லையா? ஸோ இன்னைக்கு நான் வந்து அந்த எக்ஸ்பான்ஷன்ல ஜஸ்ட் ஏபிக்கு வேல்யூ கொடுத்து அதை ஒர்க் அவுட் பண்ணியிருக்கேன், அவ்வளவுதான். அது மட்டும் ஜஸ்ட் ஏவோட வேல்யூ 5னும் பியோட வேல்யூ வந்து 3னும் கொடுத்தோம் அப்படின்னா நார்மலா நீங்க வந்து என்ன மல்டிப்ளிகேஷன் பண்றீங்க, அடிஷன் பண்றீங்க, சப்ராக்ஷன் பண்றீங்களோ அது புதுசாலாம் அதுல கிடையாது. ஓகேவா? ஏயோட வேல்யூ 5, பியோட வேல்யூ 3 அப்படின்னு கொடுத்துருக்கேன். ஸோ அப்போ ஏவை வந்து ஸ்கொயர் பண்ணீங்கன்னா 5 ஸ்கொயர்ட், பி ஸ்கொயர்ட் அப்படிங்கிறது வந்து 3 squared 9. So 5 squared is 25 and 3 squared is 9. So in plus 2ab, 2 into a into b. ஓகேவா? ஸோ இப்போ நீங்க multiply a value b value multiply பண்ணி ஆன்சர் சப் கொண்டு வந்தீங்கன்னா ஓவராலா வந்து ஆட் பண்ணும்போது 64 அப்படிங்கிற ஆன்சர் வருது. ஓகேவா? சரி, இதே மாதிரியான சம்ஸை தான் நீங்க இங்க பார்க்க போறீங்க.
பின் வருவனவற்றை, இதை ஃபர்ஸ்ட் ரெண்டு வந்து உங்களுக்கு ஒன் வேர்டு, நம்ம வந்து எம்சிக்யூ பார்க்கும்போது பார்த்துடலாம். தேர்ட் கொஸ்டின்ல தான் நம்ம ஒர்க் அவுட் பண்ண போறோம். பின் வருவனவற்றை அவற்றின் காரணிகளின் பெருக்கல் பலனாக எழுதுக. Express the following as the product of its factors அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒன்றும் கிடையாது. ஃபேக்டர்ஸ் அண்ட் மல்டிபிள்ஸ் நம்ம எல்லாருக்கும் தெரியும் இல்லையா? ஃபேக்டர்ஸ்னா காரணிகள், மல்டிபிள்ஸ்னா மடங்குகள் இல்லையா? ஸோ ஃபேக்டர்ஸ் அப்படின்னா ஒரு கணக்கு தான் நான் இதில் ஒர்க் அவுட் பண்றேன், ஏன்னா ரொம்ப சிம்பிள். 24 எந்தெந்த டேபிள்ஸை நீங்க இதை பிரிக்கலாம்? 24 எல் டிவிஷன் போட்டுக்கோங்க, தெரியல நான் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. 12 2 24, 6 2 12, 3 2 6, 3 1 3. ஸோ இதனுடைய factors 2 into 2 into 2 into 3 இல்லையா? Which is equal to 2 into 2 into 2 into 3 into A into B into B into C into C. ஓகேவா? சொல்யூஷன் இவ்வளவுதான். அதே மாதிரி தான் அடுத்தது என்ன கொடுத்துருக்காங்க? 36 x cube y squared z. 18 2 36, 9 2 18, 3 3 9, 3 1 3. எக்ஸை வந்து 3 டைம்ஸ் போடணும், ஒய்யை 2 டைம்ஸ் போடணும், இன்டு இசட், அவ்வளவுதான். ஓகேவா? Yes, done. அடுத்தது fourth question. Using the identity x plus a into x plus b minus x squared plus x into a plus b plus ab, find the following product. தமிழ்லையும் கொஸ்டின் காட்டுறேன்.
X plus a into x plus b is equal to x squared plus x into a plus b plus ab என்னும் முற்றொருமையை பயன்படுத்தி பின் வருவனவற்றின் பெருக்கல் பலனை காண்க. ஒரு ரெண்டு கணக்கை நான் ஒர்க் அவுட் பண்றேன், மீதி வந்து நீங்க ஹோம்ஒர்க் எடுத்துக்கலாம். சரியா? அந்த single value x plus 3 into x plus 7 இருக்கிறதும் பண்றேன், டபுள் வேல்யூ தேர்டு ஃபர்ஸ்ட்டும் தேர்டும் பண்றேன், செகண்டும் ஃபோர்த்தும். அப்ப நீங்க ஹோம்ஒர்க் எடுத்துடலாம். ஸோ நமக்கு அவங்க என்ன ஃபார்முலா கொஸ்டின்ல கொடுத்துருந்தாங்க, ஃபர்ஸ்ட் அதை எழுதிடுவோமா? இதுல ஏ இருக்கக்கூடிய இடத்துல 3 இருக்கு, பி இருக்கக்கூடிய இடத்துல 7 இருக்கு. இதுல கம்பேர் பண்ணீங்க அப்படின்னு இப்போ இதை வந்து நீங்க என்ன பண்ண போறீங்கன்னா இந்த ஃபார்முலால சப்ஸ்டியூட் பண்ண போறீங்க, அவ்வளவுதான். சரியா? 3 into 7 x squared plus 10x plus 7 3s are 21. அவ்வளவுதான். That's it. அடுத்தது மூணாவது சப்டிவிஷன். ஓகே, இதுதான் ஃபார்முலா. இதோட நீங்க கம்பேரிசன் பண்றீங்க, அவ்வளவுதான். சோ இப்ப இங்க பாத்தீங்கன்னா X இருக்கக்கூடிய இடத்துல 4x இருக்கு, A இருக்கக்கூடிய இடத்துல 3y இருக்கு, B இருக்கக்கூடிய இடத்துல 5y இருக்கு. ஓகேவா? சரி, இப்போ இந்த ஃபார்முலாக்கு வந்துருங்க. X இருக்கக்கூடிய 4x இருக்கா? அப்போ 4x the whole squared plus 4x into a ஓட வேல்யூ என்ன? 3y plus value 5y plus 3y into 5y. So இப்போ 4 squared 16 x squared plus 4x into 8y plus 5 3s are 15 ah? 15y into y, y squared. சரியா? 16x squared plus 32, 8 4 32, 32 xy plus 15 y squared. Okay, so x plus a into x plus b formatல values கொடுத்திருக்காங்க. எந்த இடத்துல என்ன இருக்கோ அதை எடுத்து சப்ஸ்டியூட் பண்ணி ஒரு ஈக்குவேஷன் எடுத்துட்டு வர போறீங்க, அவ்வளவுதான். ஓகே, இதுல பேலன்ஸ் இருக்கக்கூடிய ரெண்டு சப்டிவிஷன் நீங்க ஹோம்ஒர்க் எடுத்துக்கோங்க. அடுத்தது அஞ்சாவது question, expand the following squares using suitable ஐடென்டிட்டிஸ்னு சொல்லியிருக்காங்க. முற்றொருமைகளை பயன்படுத்தி பின்வரும் கோவைகளை விவரி. இப்போ இது வந்து பாத்தீங்கன்னா a plus b the whole squared ஃபார்முலால இருக்கா? A plus b the whole squared is equal to a squared plus 2ab plus b squared. A இருக்கக்கூடிய இடத்துல 2x இருக்கு, b இருக்கக்கூடிய இடத்துல 5 இருக்கு. ஓகே, சோ அப்போ 2x plus 5 the whole squared is equal to 2x the whole squared plus 2 into 2x into 5 plus 5 square. So 4x squared plus 2 2 4, 4 into 5 20, 20x plus 25. அவ்வளவுதான். இப்போ அடுத்ததுக்கு எல்லாத்துக்கும் நான் ஃபார்முலா சொல்லிடுறேன். இதே மாதிரி நீங்க ஒர்க் அவுட் பண்ணணும். சரியா? காப்பி பண்ணிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். சோ அடுத்ததுக்கு கான்செப்ட் நான் ஃபார்முலா மட்டும் எந்தெந்த கம்பேர். ரெண்டாவது கேள்வி b minus 7 the whole squared இருக்கு. இது என்ன ஃபார்முலால உங்களுக்கு ஃபீல் ஆகுது? A minus b the whole ஸ்கொயர்டா? So நம்ம பார்த்த நாலே ஃபார்முலா தான் வரும், புதுசாலாம் எதுவும் கிடையாது. A squared minus 2ab plus b squared. A இருக்கக்கூடிய இடத்துல b இருக்கு, b இருக்கக்கூடிய இடத்துல 7 இருக்கு, அவ்வளவுதான். ஓகே, சரி. அடுத்தது இதுலயே மூணாவது subdivision m n plus 3p the whole squared. இது a plus b the whole squared is equal to a squared plus 2ab plus b squared. So இங்க a இருக்கக்கூடிய இடத்துல mn இருக்கு, b இருக்கக்கூடிய இடத்துல 3p இருக்கு. ஓகேவா? சரி, அடுத்தது நாலாவது subdivision x y z minus 1 the whole squared. Okay, so a இருக்கக்கூடிய இடத்துல x y z இருக்கு, b இருக்கக்கூடிய இடத்துல 1 இருக்கு. ஓகேவா? அப்போ a minus b the whole squared. சரியா? A squared minus 2ab plus b squared. அவ்வளவுதான். ஓகே, சோ ஃபர்ஸ்ட் கணக்கு நான் வந்து a plus b the whole squared ஐடென்டிட்டிக்கு work பண்ணி காமிச்சிட்டேன். ரெண்டாவது மூணு, அடுத்த மூணு சப்டிவிஷன் எந்தெந்த ஐடென்டிட்டியில போய் உட்காருது அப்படிங்கிறது உங்களுக்கு சொல்லிட்டேன். ஸோ நீங்க இதை ஈஸியா என்ன பண்ணிடலாம், எக்ஸ்பேண்ட் பண்ணிட்டா முடிஞ்சுது. ஏ இருக்கிற இடத்துல ஏவுக்கான வேல்யூவையும் பி இருக்கிற இடத்துல பிக்கான வேல்யூவையும் போட்டீங்கன்னா ஒர்க் ஓவர். ஓகே, அடுத்தது ஆறாவது கேள்வி, using the identity a plus b into a minus equal to a squared minus b squared, find the following product. A plus b into a minus b is equal to a squared minus b squared என்னும் முற்றொருமையை பயன்படுத்தி பின்வருவனவற்றின் பெருக்கல் பலனை காண்க.
A இருக்கக்கூடிய இடத்துல P இருக்கு, B இருக்கக்கூடிய இடத்துல 2 இருக்கு. இப்படி இருந்தா அப்படின்னா டைரக்டா p squared minus 2 squaredன்னு எழுதுவோம். அவ்வளவுதான். ரெண்டாவது சப்டிவிஷன் இதுலயே 1 plus 3b into 3b minus 1 இருக்கு. இப்ப நமக்கு என்ன கண்டிஷன்? ஏவும் பியும் சமமா இருந்தா, அதாவது ஏ ஒன்னுனா பியும் ஒன், ஏ இந்த ரெண்டுலயுமே ஏ ஒன்னா, ஏ பிளஸ் பிலையும் ஏ வந்து 5ன்னு இருந்ததுன்னா ஏ பிளஸ் பிலையும் 5ன்னு இருக்கணும், ஏ மைனஸ் பிலையும் 5ன்னு இருக்கணும். அதே மாதிரி பி வந்து 8ன்னு இருந்ததுன்னா ஏ பிளஸ் பிலையும் 8ன்னு இருக்கணும், ஏ மைனஸ் இருக்கணும். அதான கண்டிஷன். பட் இங்க மாறி இருக்கா? அப்ப இதை எப்படி எழுதலாம் அப்படின்னா 3b plus 1 into 3b minus 1. So இதை நீங்க எப்படி மாத்தினாலும் மாறப்போதில்லை. இதை இடம் மாத்தினீங்கன்னா தான் மைனஸ் பிளஸ் முன்னாடி பின்னாடி வரும். ஸோ இதை 1 plus 3b 3b minus 1 3b plus 1ன்னு எழுதிடலாம். ஓகேவா? அப்போ இப்போ இந்த இடத்துல என்ன இருக்கு? ஏ இருக்கக்கூடிய இடத்துல 3b, B இருக்கக்கூடிய இடத்துல 1. ஓகேவா? ஸோ அப்ப இது எப்படி எழுதலாம்? 3b squared minus 1 squared அப்படின்னு சொல்லிட்டு எழுதினோம் அப்படின்னா 3 squared is 9, b squared minus 1. அவ்வளவுதான். ஓகேவா? சோ அடுத்தது இதுலயே மூணாவது சப்டிவிஷன் நாலாவது சப்டிவிஷன் நான் உங்களுக்கு ஹிண்ட் கொடுத்துட்றேன், நீங்க ஹோம்ஒர்க் போட்டுக்கோங்க. ஓகேவா? 4 minus mn into mn plus 4. ஓகேவா? சோ இதை நீங்க எப்படி எழுதலாம்னா 4 plus mn into 4 minus mn அப்படின்னு எழுதிக்கலாம். இந்த டேர்மை முன்னாடி மாதிரி இடம் மாத்திக்கலாம். அப்போ ஏ இருக்கக்கூடிய இடத்துல 4, பி இருக்கக்கூடிய இடத்துல mn. ஓகேவா? அடுத்தது 6x plus 7y into 6x minus 7y. A இருக்கக்கூடிய இடத்துல 6x, B இருக்கக்கூடிய இடத்துல 7y. இதை வந்து 6x the whole squared minus 7y the whole squared போடுவீங்க. ஸோ 6 ஸ்கொயர்டு வந்து 36, x squared minus 49y. ஓகேவா? 36x squared minus 49y squared. Okay, ஆறாவது கேள்வி. அடுத்தது ஏழாவது கொஸ்டின்.
பொருத்தமான முற்றொருமைகளை பயன்படுத்தி பின்வருவனவற்றின் மதிப்பை காண்க. இதுவும் பாத்தீங்கன்னா ஒரு ரெண்டு சம் நான் ஒர்க் அவுட் பண்றேன். Evaluate the following using suitable identity அப்படின்னு கொடுத்திருக்காங்க. இந்த 51 வந்து 50 + 1 அப்படின்னு எழுதலாமா? A plus B the whole squared அப்படின்னு ஆகுமா? ஏ இருக்கிற இடத்துல 50, பி இருக்கிற இடத்துல 1. அப்போ A plus B the whole squared is equal to A squared plus 2ab plus B squared. சரிங்களா? 50 plus 1 the whole squared. So 50 squared plus 2 into 50 into 1 plus 1 square. So 50 squared, 5 squared 25 இல்லையா? 0 plus 50 into 2 100 into 1 100 தான். ஸோ 2500 plus 100 plus 1. So டோட்டலா எவ்வளோ? 2601. ஸோ இதுக்கு முன்னாடி வரைக்கும் நீங்க என்ன பண்ணீங்க? XYZ அப்படின்னு சொல்லிட்டு ஐடென்டிட்டி வேல்யூஸ் வச்சு பார்த்துட்டு இருந்தீங்க. இந்த இதுல வந்து பாத்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. இப்ப சப்போஸ் 49 இருந்ததுன்னு வச்சுக்கோங்க. If suppose இந்த இடத்துல 49 the whole square கொடுத்திருந்தாங்கன்னா 50 - 1, அதாவது 1ல இருந்து வரைக்கும் இருந்ததுன்னா முன்னாடி போவோம், 5ல இருந்து 10 வரைக்கும் வந்ததுன்னா பின்னாடி வருவோம். அது நமக்கு தெரியும்ல, ப்ரெசீடா சக்சீடா. ஸோ அதாவது 1 to 5 வரைக்கும், இப்போ 41 42 43 இருந்ததுன்னா 40 + 4 40 + 5ன்னு எடுத்துப்பீங்க. இப்போ இங்க வந்து 47 ஆயிடுச்சு அப்படின்னா 50 - 3 47. அப்போ இங்க பிளஸ்ல வந்தா A plus B the whole square, மைனஸ்ல வந்தா A minus B the whole square. இந்த ஃபார்முலா தான் எடுப்பீங்க. நான் அடுத்ததுக்கு எல்லாத்துக்குமே எந்தெந்த ஃபார்முலா எடுப்போம் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு இந்த பேட்டர்ன்ல தான் ஒர்க் அவுட் பண்ண போறீங்க, அதை மட்டும் சொல்றேன். 103 the whole square. இப்போ 103, இப்போ பாத்தீங்கன்னா 100 + 3, இதுவும் A plus B the whole square தான்.
A வந்து 100, B வந்து 3. ஓகேவா? அடுத்தது மூணாவது 998 ஸ்கொயர். இப்ப பாத்தீங்கன்னா 998, 990 பிளஸ் 8ன்னு போட முடியுமா? முடியாது. இந்த இடத்துல என்ன பண்ணுவீங்க? 1000 மைனஸ் 2. அப்போ A minus B the whole squared. A squared minus 2ab plus B squared. A இருக்கிற இடத்துல 1000, B இருக்கிற இடத்துல 2 சப்ஸ்டியூட் பண்ணுவீங்க இந்த ஃபார்முலால. அடுத்தது இது மூணாவது சப்டிவிஷனா. நாலாவது சப்டிவிஷன் பாருங்க, 47 the whole square. இதை வந்து 50 மைனஸ் 3 அப்படின்னு எழுதுவீங்க. ஏ வந்து 50, பி வந்து 3. ஸோ நடுவுல மைனஸ் வந்துருச்சுன்னா A minus B the whole square formula. So தேர்டும் வந்து இதே சேம் ஃபார்முலா தான். ஃபோர்த் சப்டிவிஷன் தேர்டும் ஃபோர்த்தும் ஒரே இதுதான். அடுத்தது ஃபிஃப்த் மல்டிப்ளிகேஷன் கொடுத்துருக்காங்க, 293 இன்டூ 303 அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இது வரைக்கும் நோட் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். மல்டிப்ளிகேஷன் கொடுத்தது காட்டுறேன். 297 இன்டூ 303 அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதை எப்படி எழுதலாம்னா 297 300 minus 3 into 300 plus 3 அப்படின்னு எழுதலாமா? 297 300 minus 3, 2 303 300 plus 3ன்னு எழுதலாமா? ஸோ இப்போ இது என்ன ஃபார்முலால இருக்கு? A minus B into A plus B is equal to A squared minus B squared அப்படிங்கிற ஃபார்மேட்டுக்கு வந்துருச்சா? ஸோ அப்போ இங்க ஏ இருக்கிற இடத்துல 300, பி இருக்கிற இடத்துல 3 இருக்கா? ஸோ இப்போ நீங்க ஈஸியா உங்களோட வேல்யூ சப்ஸ்டியூட் பண்ணிக்கலாமா? 300 square minus 3 square. 300 square வந்து 90,000, 3 ஸ்கொயர் வந்து 9. ஸோ 90,000 மைனஸ் 9, 89,991 அப்படிங்கிறது உங்களுக்கு ஆன்சர் வரும். ஓகேவா? ஸோ அதே மாதிரி தான் இதுலயே வந்து 990 இன்டூ 1010ன்னு இருக்கு. இதை வந்து 1000 minus 10 into 1000 plus 10 அப்படின்னு எடுத்துக்கலாம். Same formula. So ஏ இருக்கக்கூடிய இடத்துல 1000, பி இருக்கக்கூடிய இடத்துல 10. A square minus B square. அதே மாதிரி 51 இன்டூ 52, 50 பிளஸ் 1 இன்டூ 50 பிளஸ் 2. இங்க ஃபார்முலா மாறும். Plus A into X plus B ஃபார்முலால மாத்துவோம். ஸோ அது மட்டும் 51 இன்டூ 52 50 பிளஸ் 1 இன்டூ 50 பிளஸ் 2ன்னு எழுதிட்டோம் அப்படின்னா formula x plus a into x plus b is equal to x squared plus a plus b into x plus ab. சரியா? சரி, இப்போ x equal to 50, 1, b equal to 2. இந்த ஃபார்முலால சப்ஸ்டிடியூட் பண்ணீங்கன்னா முடிஞ்சு. ஸோ ஏழாவது கணக்கு மட்டும் நான் ஹோம்ஒர்க் கொடுத்துருக்கேன் உங்களுக்கு. என்னென்ன Identities யூஸ் பண்ணி சால்வ் பண்றோங்கிறது வரைக்கும் சொல்லி அதுல வேல்யூஸ் மட்டும் கண்டுபிடிச்சிட்டீங்கன்னா போதும். ஓகேவா? சரி, இதுல எட்டாவது கொஸ்டின்ல இருந்து 12வது கொஸ்டின் வரைக்கும் நாளைக்கு கிளாஸ்ல நம்ம சாட்டர்டே கிளாஸ்ல பார்க்கலாம். சரிங்களா? Identities இன்னொரு முறை நீங்க வந்து ஹோம்ஒர்க் பண்ணி சிமுலேஷன் ஒர்க் அவுட் பண்ணி பாருங்க. சிமுலேஷன்ல நீங்களே நான் பண்ண மாதிரி இன்னொரு தடவை பண்ணி பாருங்க. ஓகேவா? ஸோ ஏதாவது டவுட்ஸ் இருந்ததுன்னா அப்பதான் உங்களால கேட்க முடியும். இப்போ வரைக்கும் ஏதாவது டவுட் இருந்ததுன்னா கேளுங்க. இல்லைன்னா இந்த சம்ஸ் எல்லாம் ஒர்க் அவுட் பண்ணி பார்த்துட்டு ஆன்சர்ஸ் வருது இல்ல வரல எதா இருந்தாலும் நீங்க நெக்ஸ்ட் கிளாஸ்ல சொல்லுங்க. அப்பதான் வந்து உங்களுக்கு ஏதாவது இதுக்கும் மேல டவுட்ஸ் இருந்ததுன்னா இன்னும் சிம்பிளிஃபை மெத்தட் சொல்லி தர முடியும். ஓகேவா? ஸோ ஏன்னா அடுத்த கிளாஸ் நம்ம வந்து ஃபேக்டரைசேஷன்லாம் பார்ப்போம். இதுல இந்த எக்ஸசைஸ்ல இருக்கிற பேலன்ஸ் 4 சம்ஸ் பார்த்துட்டு அப்புறம் ஃபேக்டரைசேஷன். ஓகேவா? ஸோ இன்னைக்கு கிளாஸை நம்ம இதோட கம்ப்ளீட் பண்ணிக்கலாம்னு நினைக்கிறேன். இந்த ஹோம்ஒர்க் வந்து நீங்க நெக்ஸ்ட் கிளாஸ்ல பண்ணிட்டு வந்துருங்க. ஓகேவா? Thank you students. வாழ்க பாரதம், வெல்க தமிழகம்.